Hi friends, Jobs to Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்குறோம்.
ஸோ வாங்க இன்னைக்கான ஜாப்பை பற்றி பார்க்கலாம்.
ஸ்ரீ கிறிஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்திலிருந்து கஸ்டமர் ரிலேஷன் ஆஃபீஸர் ஜாப்புக்கு ஹையர் பண்ணியிருக்காங்க. இந்த ஜாப்புக்கு அனுபவம் இல்லாதவர்களும் விண்ணப்பிக்கலாம். இந்த ஜாப்பை நீங்கள் முழு நேரமாகவும் செய்து கொள்ளலாம். இந்த ஜாப்புக்கு சிறந்த பேசும் திறன், வாடிக்கையாளர் சேவை, வாடிக்கையாளர்களை கையாளும் திறன் உங்ககிட்ட இருக்கணும். கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ முடித்தவர்களும் இந்த ஜாப்புக்கு விண்ணப்பிக்கலாம். Job location T Nagar, Chennai. இந்த ஜாப்பை வேலை தேடும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த ஜாப்பில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா போஸ்டரில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி ஜாப்பை பற்றி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜாப்பில் ஜாயின் ஆகிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.